கேஸ் கூட ஒரு செல்ஃபி. லவ்வுக்கும் ஸ்டவ்வுக்கும் எவ்வளோ கனெக்ட் இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கேஸ் ரிப்பேர் பண்ணி கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் எதுவும் வரல. அந்த கேஸ் ஒரு நாலு மணி நேரம் என் கூட இருந்து பிரிஞ்சு போகும்போது வருத்தமாக இருந்தது. ம் வந்தவங்களாம் என் கடையில் தங்கிட்டாங்கன்னா என் வயிற்று பொழப்பு இன்னும் சொல்லிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு அவங்களும் டாட்டா பை பை சொல்லியாச்சு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் நல்ல பதிவு சந்திக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தாங்க. Bye bye. Back to Bhavani lifestyle. ஒரு கஸ்டமர் வந்து கேஸ் ரிப்பேரிங்க்கு வந்திருக்கு. நாங்கள் அவங்கள்ட்ட சொன்னோம், வாஷ் பண்ணி கொண்டாந்து கொடுங்க, நாங்கள் எல்லாம் ஃபிட் பண்ணி தரணும். அவங்களுக்கு வாஷ் பண்ணுற டைம் இல்லையா, நீங்களே ஃபிட் பண்ணு வாஷ் பண்ணுங்கள், அதுக்கேற்ற சார்ஜ் வாங்கிக்கோங்கன்னு. அதுக்காக நாங்கள் நல்லா உள்ள சருப்பு கிருப்பு எல்லாம் போட்டு முக்கி வச்சு இவர் கழுவ ஆரம்பிச்சிட்டாரு.
मोटर जरा साइड में रख।
பாருங்க, இந்த கேஸ் தான் அது. இப்போ கஸ்டமருக்கு இந்த பாடி மட்டும்தான் நல்லாயிருக்கு. ஆனால் பயங்கர ஹெவி. அதனால கஸ்டமர் இதை மாற்றுறதுக்கு விருப்பம் இல்லாமல் இந்த பைப்பு ஃபுல்லாக லீக்கேஜாக இருந்தது. இது நாங்கள் புது பைப்பு வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் நம்ம ஃபிட் பண்ணலாம். வெளியே அடித்து துவைச்சி க்ளீன் பண்ணியாச்சு. அவங்களுக்கு இந்த ஒரு புது கேப்பும் வாங்கிட்டு வந்தாச்சு. அவங்கள்ட்ட ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு கேஸ் அந்த ஃபஸ்ட்டு இந்த அடுப்பு ஸ்டீல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அதே இருக்கட்டும். இப்போ இது கஸ்டமருது, இது நாங்கள் தொ கழுவியாச்சு. கழுவி வச்சதில் பாதி அழுக்கு தான் போச்சு. இப்போ பிளேடை வச்சு எல்லாமே சுரண்டி சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த அடுப்புக்காரங்க அடிக்கடி சர்வீஸ் பண்ணியிருந்தா இன்றைக்கி நாங்கள் இப்படி கிடந்து சுரண்டிக்கிட்டு இருக்க வேண்டாமா. அவ்வளோ அழுக்கு, தூசி, ஆயில் படிஞ்சு குப்பை எல்லாம் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நான் துடைக்கணும். தண்ணியோடு நம்ம ஃபிட் பண்ணிட்டோன்னா கேஸ் வந்து எரியறது இம்பாசிபிள் ஆயிரும். அதனால் நல்லா சுத்தமாக தொடச்சி கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சிடணும். எல்லாமே நல்லா காஞ்சிட்டு கேஸுக்குள்ளே தேய்ச்சி தேய்ச்சி நல்லா சுத்தமாக எதுவுமே க்ளீன் பண்ணியாச்சு. நோட் பண்ணுங்கள். இது வந்து இந்த கேஸில் நமக்கு வந்து தீ வரும் பார்த்தீங்களா, அதில் இது போடுற பின் இது கண்டிப்பாக ஒரு ஒரு கேஸில் இருக்கும். அது அவங்க கஸ்டமர்து எல்லாம் கெட்டு போனதுனால புது பின் நாங்கள் செட் பண்ணுறோம். எல்லா கேஸ்லேயுமே இருக்கும். பார்க்கல சின்னதாக இருக்கு, ஆனால் இது வழியாக தீ வரும். கேஸ் ஃபிட்டிங் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு என்னென்ன எடுத்துருக்கேன், டேப்லான், பின்ன வந்து வைசர், பின்ன புல்டோசர். இந்த புல்டோசர் என்னென்னா ஒட்டுற பொருள். முத இதை போட்டுட்டு பின்ன அதுக்கப்புறம் இதை சுற்றி இதை வச்சு ஃபிட் பண்ணணும். இப்போ இதெல்லாம் எதில் வரும்னா இதில் ஒரு நிப்பல் வரும். இந்த நிப்பரில் வந்து இதெல்லாம் வந்து செட் பண்ணுவோம். சொல்கிற வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் தொண்ணூறாம் நம்பரு, எழுபதாம் நம்பரு, அறுபதாம் நம்பர், பின் அத்தனை தனித்தனியாக இருக்கும். இதுதான் பார்த்துக்கோங்க. எல்லா நம்பர் படி தான் போடணும். எந்தெந்த கேஸுக்கும் ஒன்றும் சேம் எல்லா கேஸும் போட முடியாது. வைசர் செட் பண்ணி போட்டாச்சு. இந்த வைசர் போடணும்னா கேஸ் லீக் ஆகும். இது எந்த அளவு ஃபிட் பண்ணணும், கொஞ்சம் கூட கேஸ் லீக் ஆகாத அளவுக்கு, மூச்சு காற்று கூட வெளியேறாத அளவுக்கு ஃபிட் பண்ணணும்.
மேலே ஒழுங்காக ஃபிட் பண்ணலாம்னு கீழே காலில் வச்சு அமுக்கிட்டு ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இப்போ எங்கே லீக் இருக்கான்னு அதையும் செக் பண்ணிக்கணும் ஃபிட் பண்ண பின்ன. சரி, உங்கள் வீட்டில் இருக்கும் தெரியுங்களா, கீழே ஸ்டீலில் இருக்கும், மேலே வந்து அந்த பட்டன் இருக்கும். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ போட்டு ஃபிட் பண்ணணும். எல்லார் வீட்டு கேஸ்லேயும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் விலை கூடின கேஸ்னால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சேம் தான். புது பட்டனும் போட்டாச்சு. இப்போ கேஸுக்கு நாலு காலும் போட்டுடலாம். காலை மாட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சின்ன தகவல், நீங்கள் எப்போ கேஸ் வாங்கினாலும் அழகாக இருக்கா ஸ்ட்ராங்காக பார்க்காதீங்க. இந்த நாலு கார்னரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இது ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம பெரிய பெரிய பாத்திரம் வச்சாலுமே தாக்கு பிடிக்கும். பை சான்ஸ் உங்கள் கேஸ் நல்லா ஹெவியாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது, இது வந்து லேசாக இருந்ததுன்னா இது பெண்ட் ஆகிற சான்ஸ் உண்டு. வெற்றிகரமாக ஒரு காலை மாட்டியாச்சு. வெற்றிகரமாக நாலு காலையும் மாட்டியாச்சு. அறுபதாம் நம்பர் நிப்பல், ஒன்று எழுபதாம் நம்பர் நிப்பல் எடுத்தாச்சு கையில். எல்லாம் வேறு ஒன்றும் இல்லை, இதுதான். பர்னர்லேயும் செட் பண்ணிடலாம். நல்லா கேஸ் அசம்பிளி பண்ணிட்டோம். நிறைய அடுப்புக்கு புது ஸ்டாண்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. கஸ்டமர் ஸ்டீலில் தான் வேணும் அடம் பிடிச்சாங்க, ஸ்டீலில் வாங்கிட்டு வந்தாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லாக மூணு மணி நேரம் போராட்டத்தை எடுத்து நம்ம பழைய கேஸு இப்படி புது கேஸாக ஆக்கிட்டோம். செக் பண்ணிடலாம். இவ்வளோ வேலை பார்த்து செக் பண்ணாமல் எப்படி சொல்லுங்கள். இப்போ ஜம்முன்னு இந்த பழைய ஸ்டவ்வுக்கு இது போட்டோன்னே புது பொண்ணு மாதிரி ஆயிட்டு. உங்கள் லவ் லவ்வோடையும் இந்த ஸ்டவ்வோடையும் இந்த பதிவை இதோட முடிக்கிற. பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய். கேஸ் கூட ஒரு செல்ஃபி. லவ்வுக்கும் ஸ்டவ்வுக்கும் எவ்வளோ கனெக்ட் இருக்குது. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கேஸ் ரிப்பேர் பண்ணி கொடுத்து ரெண்டு மணி நேரம் ஆகிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர் எதுவும் வரல. அந்த கேஸ் ஒரு நாலு மணி நேரம் என் கூட இருந்தால் பிரிஞ்சு போகும்போது வருத்தமாக இருந்தது. ம் வந்தவங்களாம் என் கடையில் தங்கிட்டாங்கன்னா என் வயிற்று பொழப்பு இன்னும் சொல்லிட்டு டாட்டா பை பை சொல்லிட்டு அவங்களும் டாட்டா பை பை சொல்லியாச்சு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதை போல் நல்ல பதிவு சந்திக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தாங்க. பாய் பாய்.